ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சீனு மாயா சீரியலில் ஒரு அட்டகாசமான ப்ரோமோ பற்றி பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ப்ரோமோ எப்படி ஸ்டார்ட் ஆகுதுன்னா, நம்ம ரகுராம் எங்கால ஜானகி ரெண்டு பேர் இருபத்தைந்தாவது கல்யாண நாளை கொண்டாடுறதுக்கு கோலாகலமாக எல்லாம் பண்ணி முடிக்கிறாங்க. இங்கே பார்த்தோன்னா ஜானகி ரகுராம் ரெண்டு பேரும் ரெடி ஆகிட்டு வந்து உட்காடுறாங்க. அப்போ ரெண்டு பேர் கையிலையுமே மாலையை கொடுத்து ஒருத்தருக்கு ஒருத்தர் வந்து க்யூட்டாக வந்து மாலையை மாற்றிக்க சொன்னதும் ரெண்டு பேரும் ரொம்ப க்யூட்டாக வந்து மாலையை மாற்றிக்கிறாங்க. இதை பார்த்து நம்ம மாயா வீட்டில் இருக்கிற எல்லாருமே ரொம்ப சந்தோஷப்படுறாங்க அப்பாடான்னு. இந்த பக்கம் பத்மா பார்வதி செம டென்ஷனில் இருந்துட்டு இருக்காங்க. அங்கே பார்த்தோன்னா நம்ம நம்ம ரகுராம் கையில் வந்து தாலியை கொடுத்து சரிப்பா தாலியை கட்டுங்க அப்படின்னு போது இந்த பக்கம் ரகுராம் சரியா ஜானகி கழுத்துல தாலியை கட்டலான்னு எடுக்கிறாங்க. உடனே விஷயம் தெரிஞ்ச புவனேஸ்வரி ஏ ரகுராம் நிறுத்து அப்படின்னு கத்தினதும் எல்லாரும் அதிர்ச்சி ஆகிறாங்க. எவ்வளோ தைரியம் இருந்தா எங்க வீட்டு பையன் காத்தி இல்லாம பண்ணிட்டு சாந்தி கூட இன்னும் ஒழுங்கா நடக்கல, அதுக்குள்ள உன் வீட்டுல நல்ல காரியம் நடக்குதா, இங்க பாரு நான் இருக்கும் வரைக்கும் இதை நடத்த விட மாட்டேன், என்ன மீறி நீ நடத்திடுவியா, அப்படி மட்டும் நடத்தின உங்க குடும்பத்துல இருக்கிற யாரையும் நான் விட்டு வைக்க மாட்டேன் அப்படின்னதும் ஏ புவனேஸ்வரி இப்போ எதுக்கு நீ ஆச்சா பாச்சான்னு கத்தி பிரச்சனை பண்ணிட்டு இருக்க, இப்ப என்ன இந்த சடங்கு நடக்கக்கூடா அவ்வளவுதானே, சரி நடக்காது உனக்கு சந்தோஷமா அப்படின்னதும் இந்த பக்கம் ரகுராம் வந்து ஏன் நடக்காது, இங்க பாரு இது எங்க வீட்டு விசேஷம், இதை நடக்கக்கூடாதுன்னு தடுத்து நிறுத்துறதுக்கு நீ யாரு அப்படின்னதும் உடனே புவனேஸ்வரி செம்ம டென்ஷன் ஆகுறாங்க. ஓஹோ நான் யாரா, இங்க பாரு இந்த சடங்கு மட்டும் நடந்துச்சு இப்போவே போய் நான் பஞ்சாயத்தை கூட்டுமா அப்படின்னதும் நீ பஞ்சாயத்தை கூட்டினாலும் சரி இல்ல போலீஸ் ஸ்டேஷன் போனாலும் சரி எங்க வீட்டு சடங்கு நடக்கும், இதை தடுக்கிறதுக்கு உனக்கு எந்த உரிமையும் கிடையாது, கிளம்பு அப்படின்னு சொல்லி ரகுராம் வெளுத்து எடுத்து நம்ம நம்ம புவனேஸ்வரியை ரொம்ப அசிங்கப்படுத்தி வீட்டை விட்டே விரட்டிடுறாங்க. இதை பார்த்து நம்ம ஜானகி ரொம்ப சந்தோஷப்படுறாங்க, நம்மளுக்காக இவ்வளோ பெரிய விஷயம் பண்ணியிருக்காரே அப்படின்னு. அதுக்கப்புறமா பார்த்தோம்னா உட்காரு ஜானகி அப்படின்னு சொல்லிட்டு ஜானகியோட கழுத்துல ரகுராம் வந்து தாலி கட்டி முடிக்கிறாங்க. இதை பார்த்து நம்ம மாயா எல்லாரும் ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. ஸோ பாட்டி காலில் விழுந்து ரெண்டு பேருமே நல்லபடியாக ஆசீர்வாதம் வாங்கிக்கிறாங்க. பாத்தியாப்பா எப்படானே இருந்திருக்கா, இவெல்லாம் நல்லா நல்லவளே கிடையாதுப்பா, சும்மா நாடகம் போட்டு தான் கார்த்திய நம்ம தனாவுக்கு கூட பேச வந்திருக்கா அப்படின்னு பாட்டி வந்து சொல்லிட்டு இருக்காங்க. இங்க பாருமா, அவங்க வீட்டுக்குள்ள இல்லாம போன மனவேதனை அவளுக்கு இருக்கத்தானே செய்யும், அதான் அந்த ஆதங்கத்துல வந்து கத்திட்டு போறா, ஆனா இந்த வீட்டுல இருக்கிற யாருக்கும் தான் அது புரியலையே அப்படின்னு ரகுராம் வந்து பேசிட்டு இருக்காங்க. சரி விடுப்பா, நடந்து போன விஷயம் நடந்து போச்சு, இந்த ஒரு சடங்கால நல்லது நடக்கும்னு யோசியர் சொன்னாரு, எனக்கு இப்பதான்ப்பா மனசுக்கு நிறைவா இருக்கு அப்படின்னதும் இந்த பக்கம் தனாவும் ஆமாப்பா எனக்கும் ரொம்ப சந்தோஷமா இருக்கு அப்படின்னு அந்த இடத்துல தனாவும் ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. இதோட பார்த்தோம்னா இந்த ப்ரோமோ வந்து முடிச்சிடுது.